அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 210 பெருக்கல் 321 அந்த கால்குலேட் பண்ணோம்னா 674 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 249. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 619 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 324 356. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் வந்திருக்கு, அதாவது 212. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 212 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 228. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 253. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 253 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 156 607. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 528. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 326 832. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 939. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 939 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 581 241. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 581 நோட் பண்ணிக்கிறோம். 581. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்தது இதில் வந்திருக்கு, அதாவது 506. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 506 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 313 214. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 313 நோட் பண்ணிக்கிறோம். 313. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 993. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 993 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 614 667. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 614 நோட் பண்ணிக்கிறோம். 614. அடுத்து பார்த்தீங்கன்னா 038 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 235 22. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 751. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 464 869. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 464 நோட் பண்ணிக்கிறோம். 464. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 654. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 404 826. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 404 நோட் பண்ணிக்கிறோம். 404. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 542 244. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 542 நோட் பண்ணிக்கிறோம். 542. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 451. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 279 169. இதில் முதல் நம்பர் 279 நோட் பண்ணிக்கிறோம். 279. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 773. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 478 487. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 478 நோட் பண்ணிக்கிறோம். 478. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 246. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 152 274. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 476 011. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் அதாவது 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 974. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 974 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 602 906. இதில் முதல் கிரம நம்பர் 602 நோட் பண்ணிக்கிறோம்.
602. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 0 ரெண்டாம் நம்பர். 720 ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 720 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணோம்னா 445 680. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 619 அதை கால்குலேட் பண்ணோம்னா 484 058. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 484 நோட் பண்ணிக்கிறோம். 484. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 619. இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 404 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 250 0 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 542 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 335 498. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 26 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 26 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 160 94. இதில் முதல் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 905. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 905 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 905 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 566 385. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 566 நோட் பண்ணிக்கிறோம். 566. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 652. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 652 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 403 578. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 403 நோட் பண்ணிக்கிறோம். 403. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 210. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 210 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 619 இதை கால்குலேட் பண்ணோம்னா 129 990. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 129 நோட் பண்ணிக்கிறோம். 129. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 249. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 249 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணோம்னா 154 131. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. நண்பா, இந்த நம்பரை முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.